பிடிக்காதவங்கன்றவங்க கூட எனக்கு ஜோசியத்துல நம்பிக்கை எல்லாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம், கையை காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அறியாமலேயே அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தூண்டும். ஓப்பனா சொல்ல போனீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாவங்கள் செய்வதற்கு ரொம்ப பயப்படுவாங்க. இப்ப பாவங்களும் செய்யறாங்க, அதுக்கேத்த மாதிரி பரிகாரம் இருக்கான்னு பார்த்துட்டு போயிடுறாங்க. சொல்லுவாங்க இல்லையா, திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு. அது தயவு செய்து மிதுனராசி அன்பர்களை வந்து தவிர்க்க வேண்டும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அகால மரணங்கள்லாம் ஆயிருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து குலதெய்வம் ஆகும் ஆகாது, அதுவும் இருக்கா.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபல ஜோதிடர் இருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும்னா, அதாவது வந்து 28 வருஷமா இவங்களுக்கு வந்து ஜோதிட துறையில வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடத்துல PhD பட்டம் வாங்கினவங்க. சோ let's welcome ஜோதிட சுடர் டாக்டர் என் ஞானரதம். வணக்கம்.
வணக்கங்க.
சோ உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது அந்த காலத்துல பெண்கள் வந்து படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வெளியில வரதா இருக்கட்டும், நிறைய விஷயத்துக்கு யோசிச்சுட்டு இருப்பாங்க, அச்சப்படுவாங்கன்னு சொல்லலாம். ஆனா நீங்க 28 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெண்ணா இருந்து ஒரு ஜோதிட துறையில பயங்கரமா கலக்கிருக்கீங்க. நிறைய பிரபலங்களுக்கு வந்து நீங்க வந்து பொருத்தமும் பார்த்திருக்கீங்க. எப்படி இந்த மாதிரி
அதாவது எப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே எனக்கு அஸ்ட்ராலஜில ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நம்ம பொதுவா ஸ்கூல்ல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, கையில வந்து இந்த ரேகைகள் மேடா இருக்கு, இங்க நட்சத்திரம், இங்க மச்சம் இருக்கா, அப்புறம் வந்து இப்படி யூ ஷேப்ல இருந்துச்சுன்னா நம்ம நல்ல ஹஸ்பண்ட் கிடைப்பாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பேசிப்போம்.
இந்த இடம் மேடா இருக்கு,
நீங்க பார்த்திருப்பீங்க. ஏய் லவ் மேரேஜ் எல்லாம் பார்ப்போம்ல, சும்மா ஜென்ரலி சொல்றேன்.
கரெக்ட் கரெக்ட்.
அது வந்து ஜென்ரலா சின்ன குழந்தையில இருந்து இது அப்பா ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அப்பா வந்து சும்மா கைரேகை பார்த்துட்டு இருப்பாரு, என் கையை பார்த்துட்டு அம்மா இது ஆர்டிஸ்டிக் கை, ரொம்ப கலை அப்படின்னு பேசுவாரு. அதெல்லாம் என்னதுப்பா அப்படின்னு, அப்படி இது குருமேடு நல்லா இருக்குமான்னு. அப்படி அது மாதிரி விஷயம் போது அப்ப அது ஒரு தேடுதல் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இன்னைக்கு சந்திராசிரமமா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு. நம்ம ராசி rishabam டக்குன்னு எடுத்து பார்ப்பேன், ஐயோ நீ சந்திராசிரமமா யார்ட்டையும் பேசக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே சின்ன சின்ன விஷயமாவே உள்ள புகுந்து கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம அப்பா சித்தா டாக்டரா இருக்கிறதுனால நம்ம அப்பா பார்க்க அவர் கலைத்துறையிலையும் இருந்திருக்காரு, பாய்ஸ் கம்பெனில மனோரமா முத்துராமன் அவங்களோடலாம் இணைந்து பணியாற்றுவார். அதனால நிறைய கலைத்துறையில இருக்கவங்க வருவாங்க, ஜோதிடர்கள் வருவாங்க. ஸோ நிறைய துறையில இருந்து அவருக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்ப பார்க்கும்பொழுது அவங்க ஜோதிடர்கள்ட்ட நம்ம கியூரியாசிட்டி இருக்கும்ல, நமக்கு எப்படி இருக்கு நமக்கு எப்படி இருக்கணும் பொழுது ஒவ்வொருத்தங்க தவறான பலன்கள் என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொன்னாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றதுக்காக அதுல இறங்கினேன். அதுக்கு எனக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே லைப்ரரி இருக்கு. ஸோ ஜோதிட புத்தகமாவே எடுப்பேன், படிக்கிறது இது பண்றது. அப்புறம் லக்னம்னா என்ன, ராசினா என்ன, அப்புறம் இது மாதிரி புத்தகங்கள்லாம் எடுத்து படிக்கும்போது அப்பாவும் சப்போர்ட் பண்ணுவாரு. உச்சம்னா பவர்ஃபுல்லு, நீசம்னா ஜீரோ, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவரும் ஒரு அளவுக்கு சொன்னாரு. ஆனா அவர் ஜோதிடம் தெரியாது, ஜென்ரல் நாலேஜ்ல அவர் சொன்னார். ஸோ நான் அதுல அதுக்கப்புறம் இதுக்கு எங்க பல்கலைக்கழகம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு டிப்ளமோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டின்னு முறைப்படியும் படிச்சேன். அப்புறம் ஜோதிடராகவே ஆயிட்டேன். இதுதான் விஷயம். ஏன்னா அதுல நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் வரவங்களுக்கெல்லாம் ஜோசியம் பார்க்க சொல்லுவார் அப்பா. அப்படின்னும் போது நோய் இருக்கு இல்லையா, இப்ப மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இருக்கு இல்லைங்களா, இப்ப இந்த நோய் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வருமா, அப்புறம் வந்து பேஷண்ட் எல்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்துல வந்து இப்ப HIV patient, cancer patient, அவங்க ஹாரோஸ்கோப்லாம் பார்ப்பேன், ஆயுள் எப்படி இருக்குன்ற விஷயங்கள்லாம். ஸோ அப்போ வந்து ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் அவ்வளோ ஒரு நெருங்கின சம்பந்தம் இருக்குனால முழுமையாவே நம்ம அதுல ஐக்கியமாயிட்டேன்.
So nice. ஆக்சுவலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் வந்து ஒரு ஒரு பேர் இருக்கும், ஃபாலோ நேம் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஜோதிட சுடர் அப்படின்றது வந்து ரொம்ப லைட்ஃபுல்லா அழகா இருக்கு. எப்படி இந்த பட்டம்?
இது வந்து தினத்தந்தியில நான் ஃபர்ஸ்ட் தினகரன் தான் எழுதிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தந்தியில என்னை கூப்பிட்டு அவங்க அந்த பாராட்டு கொடுத்தாங்க. ஸோ அதனாலதான் அந்த பெயர் ஜோதிட சுடர்னு.
ஓகே.
தினகரன்லாம் எழுதியிருக்கேன். நிறைய வாசுகி, பலன், தேவி, பெண்மணி, கண்மணி, நிறைய புத்தகம். மாலை முரசு ஆருடம்னு ஒரு பத்திரிகை, பாலஜோதிடம். நான் சொல்றது இப்ப பாலஜோதிடம் இல்லை, அப்பவே அந்த பத்திரிகை, நிறைய ஜோதிட நூல்கள்லாம் ஆர்டிக்கல் எழுத எழுதி நம்மளுடைய பெயர் வரும்போதும் போட்டோ வரும்போதும் ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அதுலயே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இந்த லைன்ல வந்துட்டேன்.
ஆக்சுவலா இப்போ இல்ல, நான் கேக்குறது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பேர் வந்து வெறித்தனமா ஜோதிடம் பார்ப்பாங்க. அதாவது ஜாதக புக்கை கையில எடுத்துக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்து வீணா போனவங்களும் இருக்காங்க. ஒரு லிமிட்டடா வந்து ஜாதகம் பார்த்து நல்லா ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆனவங்களும் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட இந்த 28 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த காலத்துல நிறைய ஜோசியம் பார்த்தாங்களா, இல்ல இப்போ வந்து நிறைய பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப வந்து என்ன கேட்டீங்கன்னா, எப்போதுமே ஜோதிடம் பாக்குறதுக்குன்னு எல்லாருக்குமே இருக்கும். இப்ப நீங்க ஜஸ்ட் எங்கேயாவது நீங்க நேர்ல போறீங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போனீங்கன்னா கூட நீங்க ஜோதிடர்னு சொல்லுங்களேன், எங்க என் ராசி எப்படி இருக்குன்னு கேட்பாங்க அடுத்த வாரத்தை.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கைரேகை தெரியுமான்னு கையை நீட்டிடுவாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு காமன், இது வந்து ஒரு அருமையான ஒரு கலைன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு பிடித்த ஒரு கலை. எப்படியா இருந்தாலும் பிடிக்காதவங்கன்றவங்க கூட எனக்கு ஜோசியத்துல நம்பிக்கை எல்லாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம், கையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அறியாமலேயே அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தூண்டும். நிச்சயமாக எல்லாருக்கும் கியூரியாசிட்டி இருக்கு. அது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் அந்த தாட்ஸ் இருக்கத்தான் செய்யும்.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பயங்கரமா மக்களுக்கு அந்த ஜாதகம் பார்க்கணும்ன்ற எண்ணம் வந்துருச்சு.
ஏன்னா இப்ப வந்து அவேர்னஸ் சொல்லுவாங்களே, இப்ப ஓப்பனா சொல்ல போனீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாவங்கள் செய்வதற்கு ரொம்ப பயப்படுவாங்க. இப்ப பாவங்களும் செய்யறாங்க, அதுக்கேத்த மாதிரி பரிகாரம் இருக்கான்னு பார்த்துட்டு போயிடுறாங்க.
<laughs>
சரி நம்ம இவ்வளவு செஞ்சுட்டோம், இதுக்கு ஏதாவது ஆன்மீக கோயில போயிட்டு ஏதாவது பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரெண்டா எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி வந்து அது தவறான ஒரு விஷயம். நீங்க வந்து உண்மையாகவே ஆத்மார்த்தமாக நம்ம கடவுளை கும்பிடும் பொழுது எந்த தவறும் செய்யாம, முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கெடுதல் பண்ணாம, முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தப்பு செய்யாம இருந்தீங்கனாலே கடவுள் கூட இருப்பார்.
Super super. So இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்கள் கேட்கலாம் அப்படின்னு இருக்கும். அதாவது ராசிக்காரர்கள் பொதுவா பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் இப்படி இருப்பாங்க, அந்த ராசிக்காரர்கள் அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து எந்தெந்த கோவில்களுக்கு போகலாம், எந்தெந்த கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு பட்டியலை பாத்துருவோமா?
நிச்சயமா பார்க்கலாங்க.
ஓகே. சோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி.
மேஷ ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அது லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடியது வந்து என்ன பொதுவான ஒரு விஷயம். ஏன்னா மேஷ ராசியா இருக்கலாம், லக்னம் மாறி இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து பொதுவாக எந்த கடவுளை வந்து கும்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுவது மிக சிறப்பு, இது எப்போதுமே. அதே மாதிரி எந்த கடவுளை வந்து வழிபடக்கூடாது அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னா பெருமாள் இருக்காங்கல்ல, அந்த விஷ்ணு பெருமாள் இந்த சுவாமிகளை கும்பிடக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த கோவிலுக்கு இப்ப திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும்.
ஓ,
அது மாதிரியான விஷயம் நிறைய பேர் கண்கூட நிறைய ஒவ்வொருத்தங்களுக்கு, அதாவது இது பொதுவான விஷயம் தான், இப்பயும் சொல்றேன், இது பொதுவான விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு லக்னங்கள் மாறுபடலாம், லக்னாதிபதி எங்க இருக்காரு, அப்புறம் ராசியோட நட்சத்திரங்கள், இது பத்தி நம்ம விரிவா பார்க்கணும்னா ஹாரோஸ்கோப் பார்த்தாதான் பர்ஃபெக்டா சொல்ல முடியும்.
பார்த்தாதான் சொல்ல முடியும். அது கரெக்ட்.
இது பொதுவான ஒரு பலன் தான் நிச்சயமாக.
பொது பலன். ஓகே
அதனால இது ஒரு விஷயம். முருகரை வந்து அவங்க சேவிக்கலாம். பெருமாள்ன்ற சைட்ல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க, அவங்க எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த கோவிலுக்கு போகக்கூடாது?
ரிஷப ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பெருமாளை கும்பிடலாம். ஏன்னா மகாலட்சுமியோட வீடு அவங்க இருக்கிறது, சுக்கிரனுடைய வீடு. ஸோ வந்து விஷ்ணு, மகாலட்சுமி இவங்கெல்லாம் நல்ல ஒரு விஷயம். பெண் தெய்வத்தை கும்பிடலாம், அம்மன் வழிபாடு இதெல்லாம் மிக சிறப்பாகவே அவங்க பலன் தரும். ஏதாவது நான் ஒரு காரியத்திற்கு போறேன்னா அம்மனை வழிபட்டு விட்டு சென்றால் மிக சிறப்பு. பெருமாளையும் வழிபடலாம். திருப்பதி கோவிலுக்கு இது மாதிரிலாம் சென்று வரலாம். இதே வந்து பாத்தீங்கன்னா எந்த சுவாமி அந்த இதுன்னு பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, அப்புறம் இந்த குரு பகவான் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்ன அதாவது அசுரகுரு தேவகுரு சொல்லுவாங்க. ஸோ வந்து இவங்க வந்து அசுரகுரு யாரு, ரிஷப ராசிக்காரங்க, சுக்கிரனுடைய அதிபதியாக இருக்கிறனால அது அசுரகுருவாக கருதப்படுது. இந்த பக்கம் தேவகுருன்றது குரு பகவான், நவகிரகத்துல குரு பகவான் இருக்காரு இல்லையா, அந்த சுவாமியை வந்து கும்பிடாம போறது நல்லது.
ஓஹோ,
என்ன காரணம், அது வந்து நமக்கு கொஞ்சம் அஃபெக்ட் நெகட்டிவா கொடுக்குங்க. இதான் விஷயம்.
ஓகே ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம மிதுன ராசி, அவங்க எந்த கோவிலுக்கு போகலாம்?
பொதுவாகவே வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க பெருமாளை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லலாம். ஏன்னா வீட்டு அதிபதியே புதன் பகவான் தான். ஸோ வந்து அவங்க பெருமாள் கும்பிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதே இதுதான் இப்ப எப்படி ரிஷப ராசிக்கு சொன்னோம், அப்படி நேர் எதிரா வந்து குரு பகவான் ஒரு பாதகாதிபதினு சொல்லுவாங்க. உபய லக்னத்துக்கு உபய ராசிக்கு எல்லாம் சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது அந்த குரு பகவான் தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சோ வந்து குரு பகவான் கோவிலுக்கோ, அதாவது இப்ப சொல்லுவாங்க இல்லையா, திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு. அது தயவு செய்து மிதுனராசி அன்பர்களை வந்து தவிர்க்க வேண்டும்.
ஓ, அவங்க போக கூடாது,
ஏன்னா அங்க குருஸ்தலம் சொல்லுவாங்க. சோ அங்க வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆலங்குடி போகக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும். இவங்க கும்பிட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயார், பெருமாள், இது மாதிரி கும்பிடலாம். ஏன் சிவன் கூட நல்லபடியா வணங்கலாம். ஆனால் இந்த தட்சிணாமூர்த்தி விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா நிச்சயமாக.
கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கணும். இப்ப அடுத்தது
ஏன்னா நமக்கு வந்து எது ஃபேவர்னு இருக்கு.
ஆமா.
இப்ப ரெண்டு குரூப் இருக்குன்னு சொல்லுவாங்களே, இப்ப ஒரு கட்சியிலேயே பாத்தீங்கன்னா ஆப்போசிட் கட்சி இந்த கட்சின்னும் போது இந்த கட்சிக்காரங்க இந்த பக்கம் குரூப்ல வர மாட்டாங்க. இது மாதிரி சிலது இருக்கு. இதே மாதிரிதான் ஜாதகத்திலயும் இருக்கு.
ம் ம்
அப்படின்னும் பொழுது இதுல வந்து செவ்வாய், சூரியன் இவங்களாம் ஒரு செட் மாதிரி இருப்பாங்க.
ம் ம்.
அதே மாதிரி இந்த பக்கம் யாருன்னா அது மாதிரி ஒரு சுக்கிரன், சனி, புதன் இவங்களாம் ஒரு ஃப்ரெண்டு. ஸோ இந்த ராசி அதிபதிகள் இவ்வளவுதான் சிம்பிள்.
சோ இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் எப்படா நம்மளது வரும்னு சொல்லிட்டு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ கடகராசிக்காரர்கள் போக வேண்டிய கோவில், தவிர்க்க வேண்டிய கோவில்.
ஏன்னா இப்ப வந்து அவங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கறச்ச அவங்க வந்து பெருமாள் கோவிலுக்கு போகவே கூடாது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்கார் இல்லையா, அவங்களையும் கும்பிடுறது அது பண்ணணும். அதே இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரஸ்தலம்ன்றது பாத்தீங்கன்னா திருப்பதி போகலாம் அவங்க. அது என்னது பெருமாள் கோவிலாச்சு, அவங்க அங்க போலாமா, அது மட்டும் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கறது புரியுது. ஏன்னா சில இது இருக்கு இல்லையா, சந்திரனுடைய ஸ்தலம் எது என்று பாத்தீங்கன்னா திருப்பதி தான் கடகராசிக்காரர்களுக்கு. ஸோ அவங்க போயிட்டு வரலாம். ஆனா பொதுவாகவே இந்த பெருமாள் கும்பிடுறது இந்த விஷ்ணு இந்த லைன்ல போறது, அதாவது சொல்லுவாங்களே வெங்கடாச்சலபதி, ஒவ்வொரு பெயர் இருக்கு. இப்ப அங்க பாலாஜி அப்படின்னு சொல்லுவாங்க எங்க திருப்பதியில அப்படின் போது இது ஒரு சில சிஸ்டமே இருக்கு. அது ஒரு நாள் தனியாவே சொல்றேன். ஆனா இவங்க கடகராசிக்காரங்க திருப்பதி போயிட்டு வரலாம்.
அடுத்து நம்ம அஞ்சா நெஞ்சம், தைரியத்துக்கு பேர் போன சிம்ம ராசிக்காரர்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பாக்கறச்ச பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிவனை வழிபடுவதற்கு உகந்தமான ஒரு ராசியை சொல்லலாம். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா அக்னி ஸ்தலம், அது சிம்மம்னாலே என்ன நெருப்பு.
நெருப்பு.
ஸோ அப்போ அவங்க அங்க போயிட்டு வந்தா நிறைய காரியங்கள் சக்சஸ் ஆகும். ஸோ ஏதோ ஒரு காரியம் செய்வதற்கு நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை சென்று ஒரு தரிசித்துட்டு வந்தால் நிச்சயமாக அவங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அதே மாதிரி அவங்க வந்து எந்த சுவாமியை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும் என்று பார்க்கும்பொழுது ஸ்திர லக்னம் அப்படின்னும் போது முருகப்பெருமான் வந்து அவங்க தவிர்க்க வேண்டும். யாரு? சிம்ம ராசிக்காரங்க.
ஓஹோ, சிம்ம ராசிக்காரர்கள்.
ஏன்னா அது வந்து பாதகஸ்தானம்ன்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு ஸ்திர ராசினால. ஸோ அவங்க முருகப்பெருமான் கோயில் போயிட்டு வந்தா அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. இது வந்து பொதுவானதான். நான் திரும்ப திரும்ப சொல்றது என்ன, பொதுவான ஒரு விஷயங்கள் தான் நான் அழுத்தி சொல்றேன். ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது லக்னங்கள் வேறுபடலாம், அதை பொறுத்துதான்.
மாறும். சாந்தமான kanni ராசிக்காரர்கள்.
kanni ராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க, குரு பகவான் பக்கமே போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி நேர் எதிர். இது வந்து பாத்தீங்கன்னா கேந்திராதிபதி தோஷம்ன்றது அந்த சுபர்களுக்கு இருக்கு, அதாவது உபய ராசிகளுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ kanni ராசிக்காரங்க வந்து குரு பகவானை வந்து செவிக்காமல் இருக்கிறது மிக நன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெருமாளை கும்பிடலாம். இது மாதிரியான சுக்கிரனுடைய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். அதெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அவங்களோட லைஃப் ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னு சொல்லலாம். குரு பகவான் சன்னதியோ, இப்ப நான் சொன்ன திருச்செந்தூரோ ஆலங்குடியோ அல்லது முருகப்பெருமான் கோவிலுக்கெல்லாம் போயிடவே கூடாது.
ஓ, வெச்சி செய்யும்.
ஏன்னா வந்து நல்லா செய்யுங்க, போயிட்டு வந்து பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்வீங்க.
ஓகே.
ஏன்னா அதுக்கும் நான் திரும்ப சொல்றேன், லக்னங்கள் என்னன்னு தெரியாது, பார்க்காம சொல்லக்கூடாது.
சோ நம்ம ஞானரதம் மேம் சொல்ற ஒரு விஷயம் திருப்பி திருப்பி அழுத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேர்களே, அதாவது பொதுவான பலன் தான் வந்து நம்ம மேடம் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ ஒருத்தர் தனிப்பட்ட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா தான் லக்னங்கள் மாறப்படும், நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக.
சோ அது வந்து டீடைல்டா பார்க்கும்போது சொல்லுவாங்க. சோ இப்ப மேலோட்டமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பொது பலன்.
ஆமா, இது ராசிக்கு இது பொதுவான பலன்.
ஓகே, அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம நியாயமா இருக்கக்கூடிய thulam ராசி நேயர்கள்.
அருமையா சொல்றீங்க, அத நியாயம்ன்ற அளவிற்கு. சோ thulam ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கும்பிடக்கூடாத, அதாவது கோவிலுக்கு போகாத விஷயம். சுவாமி எல்லா சுவாமியும் நல்ல சுவாமி தான். இந்த ராசிக்காரர்களுக்கு எது பாதகம் எது சாதகமான ஒரு விஷயம்லாம் இருக்கு. அதன்படி பார்க்கும்பொழுது thulam ராசி அன்பர்கள் நிச்சயமாக அதாவது சிவன் கோவில் இருக்கு இல்லையா, அங்க போகக்கூடாதுங்க.
ஓ,
போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களே, அந்த கோயில் போயிட்டு வந்தா இந்த வேலை பண்ணா பிரச்சனையாச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அகால மரணங்கள்லாம் இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து குலதெய்வம் ஆகும் ஆகாது, அதுவும் இருக்கு. அதை பத்தி ஒரு நாள் நம்ம டீட்டெயில்டா பேசலாம். இப்ப வந்து பொதுவாக thulam ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிவன் கோவிலுக்கு செல்வதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபடலாம்.
ம் ம்
முருகப்பெருமான் கூட நீங்க சேவிக்கலாம். சிவன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
உஷாரா இருந்துக்கணும் அந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது.
ஆமா ஆமா, நிச்சயமாக.
அடுத்ததான் நம்ம சரசரசரன்னு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள்.
விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க வந்து திருப்பதி போகாமல் இருப்பது மிக நன்றுங்க. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பாதகஸ்தானமாக இருக்கு. ஸோ சந்திரஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போகக்கூடாது. ஸோ அதுவும் குறிப்பாக திருப்பதி சென்று வருவதை தவிர்ப்பது நல்லது. யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள்.
விருச்சக ராசிக்காரர்கள்.
அவங்க வந்து வழிபடக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா நீங்க முருகப்பெருமானை வழிபடலாம், மிக சிறப்பாக இருக்கும். பழனிக்கு போகலாம். ஏன்னா இந்த கோவில் தான், இந்த வேற எந்த கோவிலுக்கும் போக முடியாதா அப்படின்றதுலாம் இல்லை. இவங்களுக்கு சில ஆல்டர் இருக்கு இல்லையா, பழனிக்கு போயிட்டு வரலாம், அது மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள், திருத்தணி அறுபடை வீடுகளுக்கும் போயிட்டு வரலாம். முருகன்லாம் ரொம்ப ஃபேவரா இருப்பாங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
Super super. So அடுத்ததா பாத்தீங்கன்னா எதையும் தாங்கும் இதயம், என்ன சொல்றது, ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தனுஷ ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவில்களுக்கு போகலாம்?
dhanusu ராசிக்காரர்கள் வந்து வழிபடக்கூடிய கடவுள் யாருன்னா குரு பகவான் தாங்க. அவங்களுக்கு அவரு தான் ரொம்ப ஃபேவர். ஸோ வந்து எங்க பார்த்தாலும் குரு பகவானாலே கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடணும். அதே மாதிரி குருவோட ஸ்லோகங்கள் படிச்சுட்டு போறது ரொம்ப நல்ல விசேஷம். குரு காயத்ரி மந்திரம்லாம் இருக்கு. அதாவது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவானுடைய சன்னதிக்கு செல்லும்போது மிக சிறப்பாகவே dhanusu ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வீட்டு ராசி அதிபதியே யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுர் பகவான் ராசிக்கு குரு பகவான் தான். ஸோ குரு பகவான் அவங்க பிடிச்சிக்கிறது எப்போதுமே நல்லது. எந்த ஏழரை வந்தாலும் சரி, அஷ்டம சனி, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுடைய ராசி அதிபதியை பிடித்து கொண்டால் மிக சிறப்பு. அதே மாதிரி அவங்க வந்து வழிபடக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நேரதிர் விஷ்ணு பெருமாள் தான். ஸோ அவங்க தான் அவங்களுக்கு பாதகம்ன்ற மாதிரி விஷயங்கள் வருது. ஸோ அவங்க வந்து அந்த கோவிலுக்கு செல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெருமாள் கோவிலை வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அந்த கோவில் போயிட்டு வந்து வேற ஏதாவது ஒர்க் ஆரம்பிக்கிறாங்கன்னா நிறைய நஷ்டங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ வந்து குரு பகவான் சன்னதிகள் நிறைய இருக்கு இல்லையா, ஆலங்குடி போயிட்டு வர சொல்லுங்க, அதே மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வர சொல்லுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது dhanusu ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பான ஒரு யோகம் இருக்குங்க.
சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசிக்காரங்களுனாலே புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அது வீட்டு அதிபதியே சனி பகவான் தான். ஸோ அவங்க வந்து சனி பகவானும் கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், ஐயப்பனை வழிபடலாம். இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு ஒரு ஃபேவரான ஒரு கடவுள்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க வந்து எந்த கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு பார்க்கறச்ச குரு பகவான் சன்னதியோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த திருச்செந்தூர் இது மாதிரி போயிட்டு வந்தாலும் சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி முருகன் கோவில்லாம் தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. ஏன்னா வடபழனி கோயிலா இருந்து ஏதாவது போயிட்டு வந்தா வீட்டுல பாத்தீங்கன்னா சண்டை ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ மிக கவனமாக இருக்க வேண்டுங்க. முருகப்பெருமானையும் இந்த நான் சொன்ன விஷயங்களை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா பெருமாளை வழிபடுறது மிக சிறப்பு மகர ராசி என்பவர்களுக்கு.
கும்பராசி?
அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ராசி வந்து ஸ்திர அப்படின்னு பார்க்கும்பொழுது கரெக்டா வந்து மகாலட்சுமி அம்மன் வழிபாடு கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கச்சு, இவங்க பெருமாளை கும்பிடலாம். மகாலட்சுமி தாயார் வந்து கொஞ்சம் பெண் கடவுளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஆண் கடவுள் அப்படின்னு வாங்கல, ஐயப்பனையும் வழிபடலாம், பெருமாளையும் கும்பிடலாம். இவங்க வந்து முக்கியமா அந்த ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா முக்கியமான விஷயம்னா கும்பராசிக்காரர்களுக்கு பாதகஸ்தானம் ஆக வரக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அதனுடைய ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். ஸோ அது கஞ்சனூர் இந்த இடத்துக்குலாம் போகாமல் இருப்பது நல்லது.
ஓகே. சோ அடுத்ததா கடைசி ராசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமா இருக்கக்கூடிய மீன ராசி நேயர்கள்.
மீனராசிக்காரங்க சாந்தம் நினைக்காதீங்க, சாதி மிரண்டார்.
அமுக்கி ஊம குத்து குத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
பர்ஃபெக்டா சொன்னீங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து பார்க்கதான் சாந்தமா தெரிவாங்க. அவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்கன்னா மற்றவர்கள் பேசக்கூடிய விஷயமாயிடும். ஸோ வந்து மீனராசிக்காரங்க வந்து கொஞ்சம் வில்லங்கமானவங்க தான் சொல்லலாம். ஏன்னா இல்ல தாங்கிட்ட பிரச்சனைக்கு வந்தா கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. மற்றபடி அவங்க ரொம்ப நைஸ் பர்சன்
அதான் ஊம குத்துன்னு சொல்லியாச்சே.
அப்படின்னு பாக்கறச்சா மீன ராசிக்காரர்களுக்கு எந்த கடவுளை வழிபட்டால் மிக சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தாங்க ரொம்ப நல்லது. அவங்க வழிபட வேண்டிய கடவுள் குரு பகவான். திருச்செந்தூர், ஆலங்குடி முருகப்பெருமானுடைய கோவில் எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வரலாம் அவங்க. அதாவது திருத்தணி போகலாம், எந்தெந்த அறுபடை கோவில், அதாவது முருகப்பெருமான் சன்னதிகள், ஏன் அருகில் உள்ள கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானா இவங்க தட்சிணாமூர்த்தி ஆலயம், அப்புறம் இது மாதிரியான இடத்துக்கு சென்று வருவது மிக சிறப்பு. ஆனா பலன்கள் தரும். அவங்க ஏதோ ஒரு காரியம் ஆரம்பிக்கிறோம், நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கடவுளை வந்து வழிபட்டு விட்டு சென்றால் நிச்சயமாக அவங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். அதே சமயத்துல அவங்க வந்து வழிபடக்கூடாத ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கும் போகக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இல்லையா, அவர் கொஞ்சம் நேரெதிர் விஷயம்னால இந்த சுக்கிர பகவான்றது அசுர குரு அப்படி சொல்லுவாங்க. ஸோ வந்து மகாலட்சுமி தாயாரையும் வழிபடக்கூடாது. வழிபடக்கூடாதுன்னா அந்த ஏதோ ஒரு முக்கிய தவிர்த்து கொள்வது நல்லது.
அத தவிர்த்துக்கலாம்.
இவ்வாறு பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு நல்லது நடக்குங்க.
ஓகே. சோ 12 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப அருமையா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.